வரவேற்புரை நல்கிய பேராசிரியர் டாக்டர் பயிற்சிகளையும்
ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் பத்தொன்பதாவது ஆண்டு வேள்வி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆழியாறு அறிவு திருக்கோவிலின் பத்தொன்பதாம் ஆண்டு வேதாத்திரிய மகரிஷியின் வேள்வி தினம் நடைபெற்றது.
அரும்பாடுபட்டு மாணவ மாணவிகள் கல்லூரியில் படித்தவுடன் நல்ல முறையில்
இதனை உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவிய வேதாத்திரி மகரிஷி மகா சமாதியடைந்து பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவு தினத்தினை முன்னிட்டு வேதாத்திரிய வேள்வி தினமாக ஆழியாறு அறிவு திருக்கோயிலில் வேள்வி தினமாக நடத்தி
தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கும் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது ஒரு
எட்டு நாள்ல டூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் ஆகி அங்கிருந்து செடி எடுத்து
வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் ஆழியாறு அறிவு கோயிலின் உலக சமுதாய சேவா சங்கத்தின் பொதுச் செயலாளர் எஸ் சேகர் வரவேற்பு உரை ஆற்றினார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உக்ரைன் வெஸ்ட் ஏஷியாவில் நான் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்படுகிறார்கள்.
ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியன் தலைமை உரையாற்றினார்.
இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இதில் பத்மஸ்ரீ விருது பெற்ற முன்னாள் சிபிஐ இயக்குநர் ஜி ஆர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு நேர்மையான நீதி என்ற தலைப்பில் கருத்தரங்கின் துவக்க உரையாற்றினார்.
ஐக்கிய நாடுகள் சபையினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உலக தலைவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள்.
இதில் சிறப்பு உணர்ந்த பெண் மதிப்பு என்ற தலைப்பில் சா மாலதி சுப்பிரமணியம் மற்றும் சீர் செய்த பண்பாடு என்ற தலைப்பில் சக்தி குமரவேல் ஆகியோர் கருத்துரையாற்றினர்.
அதை பற்றி மகரிஷி அவர்கள் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வினோத் பால், மெம்பர் நிதி ஆயோக் ஃபவுண்டர் வந்து அவர் பெரிய அவர் கேபினெட் மினிஸ்டருங்க.
பத்மஸ்ரீ விருது பெற்ற உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் எஸ் கே எம் மயிலானந்தம் சிறப்புரையாற்றினார்.
நிதி ஆயோக் தலைவர் வந்து பிரைம் மினிஸ்டர், அவர் மெம்பர். அவர் சிஸ்டர் சிவானி உங்களுக்கு தெரியும்.
அப்போது பேசிய அவர், உலக சமுதாய சங்கத்தின் சார்பில் கிராமிய சேவை திட்டத்தின் கீழ் இதுவரை முன்னூற்று ஐம்பத்தி எட்டு கிராமங்களில் கிராம மக்களுக்கு மனவளக்கலை யோகாவை இலவசமாக கற்றுக் கொடுக்கும் நோக்கில் துவக்கப்பட்டு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கிராமங்களில் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது என கூறினார்.
செய்திருக்கிறார். ஆக அருட்தந்தை அவர்கள் பெண்களின் சிறப்பை உணர்ந்திருக்கிறார், அதை மதித்தும் இருக்கிறார். நாம் மதிக்க வேண்டித்தான் சிறப்பு உணர்ந்த பெண் மதிப்பு என்ற தத்துவத்தையும் திட்டத்தையும் நமக்கு கொடுத்து அதற்கு பயிற்சி செய்ய பயிற்சிகளையும் கொடுத்திருக்கிறார்.
இந்நிகழ்ச்சியில் ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் இணை நிர்வாக அறங்காவலர் எம் சின்னசாமி அவர்கள் நன்றியுரை கூறினார்.
பெண்களின் ஆரோக்கியத்திற்கான பல பயிற்சிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நம் கிராம சேவை திட்டத்திலும் மருத்துவ ஆலோசனைகள் எடுத்தவர்களுக்கு கவன ஆரோக்கியத்தை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம்.
பின்னர் வேதாந்திரி மகரிஷி மகா சமாதியடைந்த இந்த தினத்தினையொட்டி துரியதவம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இன்னும் சொல்ல போனால் இன்று முக்கால் பாகம் பெண்களும் கால் பாகம் ஆண்களும் இருப்பதற்கு அருட்தந்தை நமக்கு கற்பித்த இந்த பாடமே தான் நமக்கு உதவி செய்கிறது.
இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மனவளக்கலை குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
ஓகே.